11 வயது சிறுவர்களில் 100% பேருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் ஜார்ஜ் ஸ்டின்னி ஜூனியர் ஏன் அதை ஒருபோதும் பெறவில்லை? 1946இல் ஒரு குழந்தை மின்சார நாற்காலிக்கு அனுப்பப்பட்டது. உண்மையில் என்ன நடந்தது என்பது இங்கே. ஜார்ஜ் ஸ்டின்னி ஜூனியர் 1941இல் தென் கரோலினாவில் வசித்து வந்த ஒரு கருப்பு டீனேஜர். ஒரு நாள் இரண்டு இளம் வெள்ளை பெண்கள், பெட்டி வயது 11 மற்றும் மேரி வயது 7, அவரது வீட்டிற்கு அருகில் கொலை செய்யப்பட்டனர். சில மணி நேரங்களுக்குள் ஜார்ஜ் கைது செய்யப்பட்டார். அவர் தனியாக விசாரிக்கப்பட்டார், ஒரு வழக்கறிஞர் இல்லாமல், அவரது பெற்றோர் இல்லாமல், வளர்ந்த ஆண்களை எதிர்கொள்ளும் ஒரு பயந்த குழந்தை. அவர் எப்போதும் தான் நிரபராதி என்று கூறினார். ஆனால் விசாரணை ஒரு போலி. அது 3 மணி நேரத்திற்கும் குறைவாகவே நீடித்தது. ஷோஸ்டா நடுவர் மன்றம் அனைவரும் வெள்ளையர்கள். தீர்ப்பு: குற்றவாளி. தண்டனை: மின்சார நாற்காலியில் மரணம். யாராவது தன்னை நம்புவார்கள் என்று நம்பி ஜார்ஜ் நீதிமன்றத்தில் ஒரு பைபிளை பிடித்துக் கொண்டு அமர்ந்தார். ஜூன் 16, 1995 அன்று ஜார்ஜ் ஸ்டின்னி ஜூனியர், வெறும் 17 வயது, நாற்காலிக்கு உயரம் கூட இல்லாதவர், 420 வோல்ட் மின்சாரத்தால் தூக்கிலிடப்பட்டார். 20ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் தூக்கிலிடப்பட்ட இளைய நபர் அவர். பல தசாப்தங்களுக்கு பிறகு ஆதாரம் என்று அழைக்கப்படுவது சாத்தியமற்றது என்று மாறியது. கொலை ஆயுதம் 40 பவுண்டுகள் கொண்ட ஒரு கற்றை ஜார்ஜின் அளவை கூட தூக்க முடியாத அளவுக்கு கனமானது. சாட்சிகளும் பதிவுகளும் காணாமல் போயின. ட்ரை உண்மையா? ஜார்ஜ் எல்லா நேரங்களிலும் நிரபராதி. 2014இல் அவர் இறந்து 70 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நீதிபதி இறுதியாக அவரது பெயரை நீக்கினார். ஜார்ஜுக்கு இது மிகவும் தாமதமானது. ஆனால் நீதிக்கும் மிகவும் தாமதமாகவில்லை. ஆம், அவரது கதை ஒருவரின் வயது அல்லது அவர்களின் தோலின் நிறம் எதுவாக இருந்தாலும் நாம் எப்போதும் நியாயத்தை ஏன் கோர வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது.